இப்போ நம்ம உறவுகளும் சார்புகளும் வந்து சம் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இதுல வந்து என்ன கேட்டிருக்காங்க? ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் த்ரீ ஃபைவ். பியோட வேல்யூ வந்து டூ த்ரீ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏ இன்டு பி, அது அதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பி இன்டு ஏ, இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஏ இன்டு பி போடலாம். இப்போ ஏ இன்டு பி என்னது? ஏவோட வேல்யூவும் பியோட வேல்யூ நம்ம மல்டிப்ளை பண்ண போறோம், பெருக்க போறோம். ஏவோட வேல்யூ என்னது? ஒன் த்ரீ ஃபைவ், ஓகேவா? அதோட பியோட வேல்யூ என்னது? Two into three, sorry two three. இப்போ என்ன சொல்றாங்க? ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ பெருக்குன்றாங்க. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? ஏ இன்ட்டு பி, அவ்வளவுதான். இதோட எடுத்து நம்ம எழுத போறோம். எப்படி எழுத போறோம்? ஃபர்ஸ்ட் இங்க என்ன இருக்கு? ஏவோட வேல்யூ என்ன இருக்கு? ஒன் இருக்கு. பியோட வேல்யூ என்ன இருக்கு? டூ த்ரீ இருக்கு இல்லையா? நம்ம ஒன்னு ஒண்ணா எடுத்து எழுத போறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்? இந்த சைடு ஏ இன்ட்டு பி போட்டுட்டு இங்க ஒரு ஃப்ளவர் பிராக்கெட், பெரிய பிராக்கெட் போட போறோம், ஓகேவா? அதுக்குள்ள நம்ம என்னெல்லாம் பெருக்கிறோமோ அதை போட போறோம். ஒரு சின்ன பிராக்கெட் போட்டு ஒன்னு, இங்க என்ன இருக்குது? ரெண்டு. அப்ப ஒன்னு கமா ரெண்டு, ஓகேவா? அப்ப க்ளோஸ் பிராக்கெட் போடணும். அடுத்தது ஒரு கமா போட்டுக்கணும். இப்போ ஒன்னோட இங்க இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் திருப்பி சேர்த்து சேர்த்து போடணும், அவ்வளவுதான். இப்போ ஒன்னோட ஒன் ரெண்டு போட்டாச்சு. அடுத்தது ஒன்னோட என்ன போடணும்? மூணு போடணும். ஒன்னு கமா மூணு, திருப்பி க்ளோஸ் பண்ணி கமா. இப்போ ஒன்னோட இந்த ரெண்டு சேர்த்து எழுதியாச்சு, முடிஞ்சிச்சா? அடுத்தது என்ன இருக்கு? மூணு இருக்கு. அப்போ மூணோட திருப்பி எழுதணும். மூணோட இந்த ரெண்டு நம்பரையும் சேர்த்து எழுத போறோம். மூணு கமா ரெண்டு, திருப்பி க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஒரு கமா போடணும். திருப்பி மூணோட மூணு சேர்த்து எழுதணும். மூணு கமா மூணு, திருப்பி க்ளோஸ் பண்ணிடணும், ஒரு கமா போடணும். இப்போ மூணோட இந்த ரெண்டு நம்பரை சேர்த்து எழுதியாச்சு, ஓகேவா? அடுத்தது என்ன இருக்கு? அஞ்சு இருக்கு. அப்ப அஞ்சு கமா ரெண்டு க்ளோஸ் பண்ணிடணும். திருப்பி கமா, ஓகேவா? திருப்பி அஞ்சோட அந்த மூணையும் சேர்த்து எழுதணும், ஓகேவா? அஞ்சு கமா மூணு. இப்ப இந்த இங்க இருக்கிற நம்பரை ஒரு ஒரு வாட்டியும் இந்த ரெண்டு நம்பரோட சேர்த்து சேர்த்து எழுதியாச்சு. ஒன்னோட ஒன்னு ரெண்டு, ஒன்னு மூணு, மூணோட மூணு ரெண்டு, மூணு மூணு, அஞ்சோட அஞ்சு ரெண்டு, அஞ்சு மூணு. முடிஞ்சிச்சா? எல்லாருமே எடுத்து எழுதியாச்சா? இங்க ஒரு ஓப்பன் ஃபிளவர் பிராக்கெட் போட்டிருக்கோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? எண்டோ ஒரு ஃபிளவர் பிராக்கெட் போட்டு அதை க்ளோஸ் பண்ணணும். எப்பவுமே ஒரு ஓப்பன் இருந்துச்சுன்னா ஒரு க்ளோஸ் இருக்கணும். இவ்வளவுதான் சம், ஓகேவா? இதுதான் ஏ இன்டு பி, ஓகேவா?